குறிப்பு அறிதல்.
இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து.
இவளுடைய மைதீட்டிய கண்களில் உள்ளது இருவகைப்பட்ட நோக்கமாகும். அவற்றுள் ஒரு நோக்கம் நோய் செய்யும் நோக்கம், மற்றொன்று அந்நோய்க்கு மருந்தாகும்.
கண் களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது.
கண்ணால் என்னை நோக்கிக் களவு கொள்கின்ற சுருங்கிய பார்வை காமத்தில் நேர் பாதி அன்று, அதைவிட பெரிய பகுதியாகும்.
நோக்கினாள் நோக்கி இறைஞ்சினாள் அஃது அவள் யாப்பினுள் அட்டிய நீர்.
என்னை நோக்கினாள், யான் கண்டதும் நோக்கித் தலை குனிந்தாள். அது அவள் வளர்க்கும் அன்பினுள் வார்க்கின்ற நீராகும்.
யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்.
யான் நோக்கும்போது அவள் நிலத்தை நோக்குவாள். யான் நோக்காத போது அவள் என்னை நோக்கி மெல்ல தனக்குள் மகிழ்வாள்.
குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறங்கணித்தாள் போல நகும்.
என்னை நேராக குறித்துப் பார்க்காத அத்தன்மையே அல்லாமல் ஒரு கண்ணைச் சுருக்கினவள் போல் என்னை பார்த்து தனக்குள் மகிழ்வாள்.
உறாதவர் போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும்.
புறத்தே அயலார் போல் அன்பில்லாத சொற்களைச் சொன்னாலும் அகத்தே பகை இல்லாதவரின் சொல் என்பது விரைவில் அறியப்படும்.
செறா சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு.
பகை கொள்ளாத கடுஞ்சொல்லும் பகைவர் போல் பார்க்கும் பார்வையும் புறத்தே அயலார் போல் இருந்து அகத்தே அன்பு கொண்டவரின் குறிப்பாகும்.
அசையியற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏர் யான் நோக்க பசையினள் பையனகும்.
யான் நோக்கும்போது அதற்காக அன்பு கொண்டவளாய் மெல்லச் சிரிப்பாள். அசையும் மெல்லிய இயல்பை உடைய அவளுக்கு அப்போது ஓர் அழகு உள்ளது.
ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள.
புறத்தே அயலார் போல் அன்பில்லாத பொது நோக்கம் கொண்டு பார்த்தல் அகத்தே காதல் கொண்டவரிடம் உள்ள ஓர் இயல்பாகும்.
கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச் சொற்கள் என்ன பயனும் இல.
கண்களோடு கண்கள் நோக்கால் ஒத்திருந்து அன்பு செய்யுமானால் வாய்ச் சொற்கள் என்ன பயனும் இல்லாமற் போகின்றன.